என்ன கொஞ்சம் இதா இருக்கும்னா பொலிட்டிக்கல்.
நிச்சயமாக மாற்றம் வரும். ஆனால் நீங்கள் நினைக்கிறது நடக்காது.
அப்ப வி- விஜய் சார் வாய்ப்பு இல்லையா?
நீங்கள் எதை வச்சு கேட்குறீங்கன்னு தெரியுது, அது நடக்காது.
நடக்காது.
ஆ, நிச்சயமாக நடக்காது.
ஓகே.
இன்னைக்கு ஒரு சராசரி ஒரு மீடியம் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர், ரெண்டு குழந்தைகளோட நாலு பேர் போகிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஒரு படம் பார்க்குறதுக்கு நாலு பேருக்கு நூற்றம்பது ரூபா டிக்கெட் போட்டால் என்னாச்சு? அறநூறுவாச்சா? இருக்கீங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
எல்லாருமே வாங்கல சார். படத்தோட குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
ஒரு ஒரு மீடி அதெல்லாம் கிடையாது.
இதுதான் கணக்கு.
மிடில் கிளாஸ் எல்லா படம் பார்க்குற ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரசிகர் படமே பார்க்கணும் கிடையாது. சினிமா ரசிகர்கள் என்பதே.
டைரக்ட்டா பேசுறேன். நீங்க என்கிட்ட டைரக்ட்டா பேசுறீங்க. எதுக்கு இன்னொரு ஆளு? அப்படி அப்படி குடுக்கணும்னா, நீங்க என்கிட்ட தொண்ணூறு ரூபாய் வாங்கிட்டு பத்து ரூபாய் குடுக்கணும்.
தெரியுமா? துணை நடிகர் சங்கமும் சரி, ஃபைட் மாஸ்டர் அசோசியேஷன்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வருது. அதுக்கு அவங்க பில் குடுக்குறாங்க. அந்த பில்லுல அவங்க எவ்வளோ சார்ஜ்ன்னு போட்டிருக்காங்க. பட் இதுக்கு பில் கிடையாது. இது நம்பிக்கையில சார். இது வந்து கமிஷன் வந்து நம்பிக்கை மோசடி சார். ஒருத்தவங்க நம்பிக்கைய வந்து ஆ சேலஞ்ச் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வேற எதுவுமே அத விட கேவலமான விஷயம் எதுவும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் நம்புறேன். அந்த மா
இந்த ஹீரோ மூக்க நுழைச்சாரா? அவரு டப்புன்னு எழுந்து சொல்றத பார்த்தா ரொம்ப குடைச்சல் கொடுத்துப்பார் போல இருக்கே.
சரி, நான் கிளம்பிட்டேனா? ஃப்ரெண்டு தான் நம்ம. எத்தனை வருஷம்ண்ணா?
பல வருஷம் இருக்கும்.
ம். இல்லை, ஸ்ட்ரைட்டாக வந்து ஆ
இல்ல அவரு சொன்னார்ல, அவருடைய வலி இருக்கும். அது வந்து ஹீரோக்கள் பண்ணாங்களா அப்படின்னு கேட்கறது ஃபர்ஸ்ட் டைரக்டர் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இருக்கு.
ஆமாண்ணா,
அவருக்கும் இருக்கு, அவருக்கும் வருவாங்க.
சூப்பர்ண்ணா. எப்படின்னா அவர் சொன்னார்ல, நேரத்துக்கு ஆரம்பிக்கணும், எந்த எந்த விஷயமும் டைம் ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்குல்ல. அங்கே வந்து எல்லா டெக்னீஷியனும் கரெக்டான டைமுக்கு வருவாங்க அப்படின்றது நமக்கு நம்ம புஷ் பண்ணுவோம். எனக்கு ஷார்ப்பாக ஆறு மணிக்கு எல்லாரும் இருக்கணும், நான் போயிடுவேன். ஓகே, ஏன் நான் என் டீம் வந்து ஆறு மணிக்கு உள்ளே இருப்போம், லொக்கேஷனில் ஆறு மணிக்கு இருப்போம் நாங்கள். ஓகே, பட் ஒவ்வொருத்தராக வருவாங்கல்ல, எங்களால் அந்த டைம் எக்ஸாக்டாக ஸ்டார்ட் பண்ண முடியல. நான் கோவப்பட மாட்டேன், ஏன்னா கோவப்பட்டால் வேலை நடக்காது, ஏ போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்ககிட்ட சிரிச்சுட்டே வேலை வாங்க வேண்டிய கடமை இருந்தா இருந்தது. ஸோ அந்த டைம் கூட விடாதீங்க, கோவப்படுங்க, நீங்கள் வந்துட்டு கோவப்பட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் என்னை புஷ் பண்ணார். ஸோ இந்த தலையீடு தான். ஏன்னா ப்ரொடியூசர் பணம் போட்டிருக்காரு, அது கூட பண்ணலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கால் மேலே கால் போட்டுட்டு ஓகே பொறுமையாக பண்ணலான்ற மாதிரி பண்ணுவோம்ல. ஸோ அதுக்கு அவர் எங்களுக்கு கொடுக்கல, அதில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தாங்க. மற்றபடி எந்த தலையீடும் இல்லை தலைவா. நீங்கள் எதாவது கேட்குறீங்கன்னா சொல்லுங்கள், கான்ட்ரவர்சி நான் நான் கூட சொல்கிறேன்.
சொல்லுங்க.
இல்லை ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள்.
இல்ல பணம் போட்ட ப்ரொடியூசர்கிட்ட கேட்டுருவோம்.
சொல்லுங்க சார்.
மிச்சம் பண்ணலாம், அதுக்குன்னு இந்த லான்ச்ல கூடவா நீங்க ஆங்கரா வந்து நிப்பீங்க?
இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்றீங்க.
இது இது நீங்க காசு மிச்சம்னு பார்க்குறீங்க.
கரப் இல்ல கரப்ஷன் இல்ல, அடுத்தவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இல்ல அது.
நான் இது குவாலிட்டி ஆஃப் ஒர்க்குன்னு பார்க்குறேன்.
நீங்க கொடுத்துருக்கலாம்ல காசு அவங்களுக்கு.
நான் அது குடுத்துட்டேன் சார்.
ஆங்கர் வந்து பண்ணிருக்கலாம்ல.
ஆ ஆங்கர் நாங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ணி அவங்களுக்கு காசு குடுத்து நான் வீட்ல உட்கார சொல்லிட்டேன்.
ஓ, காசு கொடுத்து வீட்டில் உட்கார சொல்லிட்டீங்க.
அப்படிலாம் இல்லங்க.
இல்ல, நல்ல ப்ரொடியூசரா இருக்கிறீங்க.
<laughs> இல்ல, இல்ல. அப்படி கிடையாது. சி நீங்க வந்து ஒரு நாளைக்கு மூணு, நாலு பிரஸ் மீட் பார்ப்பீங்க. எனக்கு தெரியும் உங்க பிசினஸ் எவ்வளோ டயரிங்கா இருக்குன்னு. ஒரு நாளைக்கு நாலு, அஞ்சு படம் பார்ப்பீங்க. அதனால உங்கள கொஞ்சம் என்கேஜிங்கா வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இத நான் பண்ணேன். இது ரொம்ப யூசுவலா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நான் தப்பு சொல்லல. சார் ஆல்ரெடி படத்துல இருநூறு பேத்துக்கு வேல குடுத்துட்டேன் சார். ஒருத்தவங்களுக்கு குடுக்குறதா கஷ்டம்.
இல்ல, நிறைய நடிகர்களை இங்க வந்து ஒரு நடிகர் வந்து இவ்வளவு கேட்டாரு, கிலோமீட்டர் கேட்டாருன்னு ஏன் பேரை சொல்றதுக்கு நீங்க எல்லாம் தயங்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் தயங்கல சார். என் பிஆர்
இவர் பேர் ரிப்பேர் ஆயிரும்.
இல்ல, இல்ல சார். என் பேர் சூப்பர் பேர். நான் கடைசி வரைக்கும் ஆ அதான், அதான். இல்ல, இல்ல. சொல்லலாம் சார். எனக்கு அந்த பயமே கிடையாது. பட் என் பிஆர் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால நான் சொல்லல. சக்சஸ் மீட்ல நான் சொல்றேன். வச்சேன்னா ஏன்னா இப்போ இந்த ரீ இந்த சினிமால நெறைய கல்ச்சர் இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க இல்லையா? எனக்கு எல்லாம் புதுசா இருக்கிறதுனால ஒரு இன்ட்ரஸ்டிங் கல்ச்சர் என்னன்னா, இப்ப இந்த போஸ்டர்ஸ்லாம் வொர்க் பண்றாங்கல்ல, அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு பேக்கேஜ் இருக்கும். அந்த பேக்கேஜ்ல ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி போஸ்டரும் இருக்கு. அத நான் கேட்டேன். ஏன்பா பண்றீங்க? ஃபர்ஸ்ட்டே நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னா, ஏய் படம் சக்சஸ் ஆனா தானே ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி போடணும் அப்படின்றாங்க. அது நம்ம படத்துக்கு இருக்காது. ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லின்னு எல்லாம் சொன்னா தான் அந்த போஸ்டரே வெளிய வரும். சும்மா நாலு நாள் கழிச்சு அது டெம்ப்ளேட்டெல்லாம் நான் விட மாட்டேன்.
இல்லை சார், இல்லை இல்லை, சக்ஸஸ் மீட் தான் எனக்கு. இது சக்ஸஸ் மீட் தான். ஏன்னா என் படம் ரிலீஸ் ஆகுதே சக்ஸஸ் தான் எனக்கு இப்போ. உண்மைதானே
சார்? என்னுடைய நாற்பத்தஞ்சு வருஷ அனுபவத்தில் எத்தனையோ காம்பேரர் பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையிலே பெர்ஃபெக்டாக காம்பேர் பண்ண ஆங்கர் நீங்கள் தான்.
சார்? நீங்கள் பாராட்டிருக்கீங்க சார், பெரிய விஷயம் சார் இது.
இல்லை இல்லை, ஏகப்பட்ட செய்திகளை அவர் சொல்லியிருக்காரு, அவருக்கு தெரியல, அதுதானே தவிர மற்ற ஒன்றும் இல்லை. கான்ட்ரவர்சினா அவ்வளோ கான்ட்ரவர்சி, ரொம்ப தெளிவாக என்ன பெப்சி அளவுக்கு போயிட்டீங்க நீங்கள். ஐயோ நீ நீயா நிறுத்துறது, நானே நிறுத்த ஷூட்டிங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சார் ரொம்ப நன்றி சார். நான் உங்கள எதிர்பார்க்கல சார். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க பண்ணது. சார் எனக்கு அ அது பேசுனது டிஃபரெண்ட்டா தெரியல சார். எல்லாருமே மனுஷங்க தானே. பெப்சியா இருக்கட்டும், சேம்பரா இருக்கட்டும், நாங்க இருக்கட்டும். எல்லாருமே ஹியூமன் பீயிங். எல்லாருமே சமம்னு சொல்ற ஆள் நானு. அதனால எனக்கு யாருமே வந்து நான் அதனால தான் பெரிய படம், சின்ன படம்லாம் ரொம்ப சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு எல்லாருமே ஒண்ணு. பெரிய ப்ரொடியூசர், சின்ன ப்ரொடியூசர்ன்னு எல்லாரும் இப்படி தானே சாப்பிடுறோம். இப்படி சாப்பிடுறவங்க எல்லாருமே ஒண்ணு தான். அதனால நான் இத அவங்க ஃபிக்ஸ் பண்ற வரைக்கும் நான் கேட்பேன் சார். நான் சொன்னது தப்பு இல்லல்ல. ரைட் தானே?
கரெக்ட் தான்.
ஆ.
இன்னொன்று, இதில் ஓட்டு போடுற சிம்பிள் வச்சுருக்கீங்களே, எதுக்கு?
காலேஜ் எலக்ஷன்ல பசங்கலாம் ஓட்டு போடுறாங்க சார். அதனால அந்த சிம்பல் அங்க வந்துச்சு.
கதையில் எலெக்ஷன் இருக்குது சார், ஸோ அதனால் யூஸ் பண்ணியிருக்கோம் சார்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பக்கத்தில் இருக்காரு அவர் மிகப்பெரிய ஜோதிடர், தெரியுமா உங்களுக்கு? அந்த ஜோதிடர் நம்ம உங்கள் ப்ரொடியூசர் ஹீரோவுக்கு என்ன சொன்னார்?
ஏற்கனவே எல்லாரும் இவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டேன், இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
அதாவது ஒரு ஆளுக்கு ஜோசியம் சொல்கிறதுங்கிறது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதை பற்றி சொல்ல முடியும். ஆனால் இது ஒரு யூனிட். இந்த யூனிட்டில் மெயினான ஆட்கள் இப்போ கேமராமேன் இருக்காங்க, மியூசிக் டைரக்டர் இருக்கார், டைரக்டர் இருக்கார், நடிகர் நடிகை எல்லாருமே இருக்கோம். இந்த குரூப் சேரும் பொழுதே சில பேருக்கு வந்து அப்படியான்னெல்லாம் கேட்க தோணும். என்னென்னா, ஒரு நல்ல விஷயம் நடி நடக்கும் பொழுது ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த தொழில் வெற்றி பெறதுக்கு காரணம் அந்த நூறு பேருடைய ராசியும் கோச்சாரப்படி நல்லாவே இருக்கும். இதுதான் உண்மை. ஆனால் யாருமே ஜாதகம் ஜோசியம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் அது தானாக அமையிறது. புரிஞ்சா உங்களுக்கு? இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து வெற்றி பெறும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு வந்து கலைத்துறை, அதுவும் சினிமா துறைக்கு மிக அருமையான ஆண்டு. கைத்தட்டுங்கண்ணா, என்னங்கண்ணா அப்புறம் எதுக்கு நான் ஜோசின்னு சொல்லணும்? இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது வந்து மிகச்சிறந்த ஆண்டு, திரையுலகுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். அந்த ஆண்டில் இவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க, ஒரு புதிய யூனிட் களத்தில் இறங்குது. ஸோ சின்ன படங்களும் சூப்பர் ஹிட் ஆகும் என்ற ஒரு பெயரை இந்த கிரீன் லேபிள் வாங்கியே கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும். நான் டைட்டில் மாற்றிட்டேன், ஆடியன்ஸ் ரிப்போர்ட் கிரீன் லேபிள் தான்.
சார், நான் ரெட் லேபிள சேர்க்கறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
அடுத்தது கிரீன் லேபிள்னு வைங்க. இதை என்ன இன்னொன்று சொல்லிடுறேன் அண்ணே, நீங்கள் கேட்டதுக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிங்களா, பொதுவாக வந்து ரசிகர்களில் சில குடிமக்களுக்கு red label பிடிக்கும், பல குடிமக்களுக்கும் ஒரு red label பிடிக்கும். அது இரவில் குடிப்பது, இது பகலில் குடிப்பது. ஆனால் இரவில் குடிப்பவனும் சரி பகலில் குடிப்பவனும் சரி, இந்த ரெண்டு குடி குடிகாரங்களுமே, முதல் சொன்னது டீ, இன்னொன்று சொன்னது பிராண்ட் டீ. அது ஒரு பிராண்டான டீ. அது இவர்கள் இந்த குரூப் பூராமே இந்த red label படத்தை நிச்சயமாக பார்த்து பாராட்டுவார்கள்.
ஹீரோயின் நேம் வந்து அஸ்வினா, யாஷ்மினா?
அஸ்மின்.
Azmin sir, Azmin.
Ashwin தானா? ஓகே. லெனினுக்கு ஒரு கேள்வி. ஹீரோயின் வந்து ரெட் லேப் ரெட் லேபிள்னு சஜஸ்ட் பண்ணதாக சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக நீங்கள் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நிறைய ரெவல்யூஷனரி விஷயங்கள்லாம் நீங்கள் பேசுனீங்க. ரெட் ரெபல்கிட்ட கூட வச்சிருக்கலாமா அப்படின்னு தோணுது.
வச்சிருக்கலாம் சார். அ நான் பேசுனது ரெவல்யூஷன்லாம் கிடையாது சார். பேசிக்.
இல்லை இல்லை டைட்டில் இஷ்யூஸ்லேருந்து அந்த கமிஷன், அவுட்டர் யூனிட் கமிஷன்லேருந்து எல்லாமே நீங்கள் பேசுனீங்க இல்லையா?
ஆமாமா. என்னன்னா
அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடி லாங்குவேஜ் பூராமே வந்து விஜய் பார்க்குற மாதிரி இருந்தது.
என் பேரே லெனின் தான் சார்.
மேபி காலேஜ் எலெக்ஷன் பேஸ் பண்ணி நீங்கள் படம் எடுக்கிறீங்க. பொலிட்டிக்ஸ் ஏதாவது கனவுகள் இருக்கா?
ஆ இருக்கு sir.
Okay,
Hundred percent politics வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் படமே வந்திருக்கேன்.
ஓ சூப்பர். இப்போ before twenty twenty six possibilities இருக்கா? இல்லை
இல்லை சார். ஆக்சுவலாக இந்த படம் போன வருஷம் முடிஞ்சிருந்ததுன்னா வாய்ப்பு இருந்திருக்கு. பட் அகைன் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிலாம் கிடையாது. ஒரு சின்ன ஏரியாவில் ஏதாவது பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார். நான் ஒரு அட்வொகேட்டும் கூட. அதனால வந்து ஒரு ஆ, ரொம்ப ஃபேன்சியாக இல்லாமல் ஒரு சின்ன ஏரியாவில் ஏதாவது சம்திங் நம்மளால் முடிஞ்சது பண்ணணும். ஓகேங்களா? அதனால அது இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
கங்கராஜ், வாழ்த்துக்கள்.
Thank you.
Sir, industry மாறும்னு சொல்றேங்க இந்த வருஷம். பொலிட்டிக்கல் மாறுமா? அ, விஜய் சார் அரசியல் வராரு, பொலிட்டிக்கல் மாறினா என்ன கொஞ்சம் இதா இருக்கும்.
ம்.
பொலிட்டிக்கல்
நிச்சயமாக மாற்றம் வரும். ஆனால் நீங்கள் நினைக்கிறது நடக்காது.
அப்போ we- Vijay sir வாய்ப்பு இல்லையா?
நீங்கள் எதை வச்சு கேட்குறீங்கன்னு தெரியுது, அது நடக்காது.
நடக்காரு.
ஆ நிச்சயமாக நடக்காது.
ஓகே சார். ம்.
அதாவது மாறுதல்கள் வரும் என்பது, இப்போ நான் ஒன்று நினைப்பேன் நடக்காது, இவர் ஒன்று நினைப்பேன் நடக்காது, அவங்க ஒன்று நினைப்பேன் நடக்காது. ஆனால் ஏதாவது ஒன்று நடக்குமில்ல, அந்த நடக்கிறது நல்லதாகவே நடக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் எல்லாரும் அப்படியே ஓஹோன்னு எந்த பத்திரிகை எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் ஒருத்தரையே சலாம் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அது நடக்கவே நடக்காது.
சார்,
ஆப்போ ஆப்பு, சரியான ஆப்பு.
கதாசிரியர் சார், கதாசிரியர் சார், காலேஜில் கொலை உண்மை கதையா?
ஆ.
உண்மை கதையெல்லாம் கிடையாது சார். கற்பனை கதை தான் அது.
அதாவது பாரதி ராஜா, பாக்யராஜ், ஏன் அனுமோகன் எல்லோருமே கதை, வசனம், டைரக்ஷன். என்ன காரணம்னா, ஒரு கதாசிரியர் இயக்குனர் ஆகும்போது அவருடைய கதையை முழுமையாக எடுப்பார். இப்போ உங்கள் கதையை வாங்கி அவர் எடுக்கும்போது அது உங்களுக்கு உடன்பாடாக இருந்துச்சா?
இல்லை, உடன்படாதான் இருந்தது சார். என்னன்னா, அவங்க சார் சொன்ன மாதிரி முன்னாடி அது பிரிஞ்சுதான் இருந்தது. எழுத்தும் இயக்கமும் ஒரு கிரியேஷனாக டெக்னிக்கலாகவே வேறு வேறு திறமைகளாக தான் ஹாலிவுட்ல எல்லாமே இருக்குது. முதல்ல ஒரு நாவல் வரும், நாவல் இருந்து அடாப்டட் ஸ்க்ரீன் பிளேக்கு ஒரு சினிமா பர்சன், ஸ்டுடியோ, அதுக்கப்புறம் கேஸ்டிங்கு, டைரக்டர் எல்லாமே அப்புறம் தான் வருவாங்க. ஸோ எனக்கு வந்து அது ஒரு திருப்தியான ப்ராசஸாக தான் இருந்தது சார்.
நான் கேட்குறது என்ன, ஸ்ரீதர்லேருந்து எடுத்துங்க, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் எடுத்துங்க, எல்லோருமே அந்த கதை வசனம், கதை திரைக்கதை வசனம் மூலமாக தான் வந்தாங்க. இதுக்கு இன்னொரு காரணம், நான் டைரக்டர் கேட்கும், அந்த கதைக்காரர்கிட்ட கேட்கும்போது, சார் என்னுடைய கதையை நான் தான் சார் எடுக்க முடியும், அது மட்டும் இல்லை ரைட்ஸ் எனக்கு. இப்போ நாளைக்கு இந்த படம் வெற்றி பெறும்போது இன்னொரு மொழிக்கு போகும்போது உங்களுடைய உரிமை என்னவா இருக்கும்?
நீங்கள் முதல் சொன்னீங்களே என் கதை நான் எடுக்கணுங்கிறத விட ரெண்டாவது சொன்னீங்களே சார், அந்த ரைட்ஸ் எனக்குங்கிற பிரச்சனை தான் நிறைய பேர் அதுக்குள்ளே அந்த கதை, திரைக்கதை, வயசு, வசனம், இயக்கம்னே வந்துச்சு. கலைஞர் அவர்கள் எழுதும்போது, அண்ணாதுரை அவர்கள் எழுதும்போது, ஈவன் பாக்யராஜ் சார் பிகினிங்கில் நிறைய கதைகள்லாம் கொடுத்து அப்புறம் தான் இயக்கத்துக்கு வந்தார். ப்ராசஸாகவே வந்து ஒரு டைரக்டர் தான் கதை எழுதணுங்கிறது கிடையாது சார். கதை, திரைக்கதை இன்னொருத்தர்தாகவும் டைரக்டராக இன்னொருத்தரும் இருக்கிறது தான் ஆக்சுவல் ப்ராசஸ்.
சார் பொன்பார்த்திபன் சார், உங்களுக்கு தான் அந்த கேள்வி. சார், தமிழ் சினிமால மட்டும்தான் வந்து இயக்குநர்களே கதை, திரைக்கதை, வசனம்லாம் எழுதுறாங்க. ஆனா கதையாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது கர்நாடகா, சாரி, கேரளால, மலையாளம் இண்டஸ்ட்ரி.
மலையாளத்தில் கேரளா கேரளா.
அதே மாதிரி மராத்தி இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா கதையாசிரியர்களுக்கு ஆனா அங்கீகாரம் கிடைக்குது. பட் இந்த மாதிரி ஒரு திருப்பம் தொடர்ந்தால் நல்லா இருக்கும் தமிழ் சினிமா அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை உங்களுக்கான அங்கீகாரம் இருக்கா இதுல?
இல்லை, இதுதான் முதல் இப்போ தான் நான் கதை, திரைக்கதை எழுதி கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இது ஒரு ஆரோக்கியமான ஒரு இதுவாக இருக்கும். வேறு வேறு தளங்கள்ல இருந்து கதைகளோட ஆட்கள் வருவாங்க, வித்தியாசமான சினிமாக்கள் வரும். மலையாளம் இண்டஸ்ட்ரி, ஈவன் தெலுங்குலையும் நிறையா அந்த மாதிரி ரைட்டர்ஸ்க்கான இது இருக்குது. தமிழில் நிஜமாலுமே கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம் வேணும்னா நீங்கள் நிறையா ரைட்டர்ஸ்க்கு கிட்ட நிறைய ரைட்டர்ஸும் உள்ளே வருவாங்க. நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க கதைகள் வச்சுக்கிட்டு. அவங்க எல்லாருமே இல்லை கதை
இல்ல, கதை திருடுறது ஒரு பெரிய பிரச்சனை சார். நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், புதுசா வர டிரெக்டர்ஸ் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, தான் கதை திருடு போயிடுச்சுன்னு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி திருடுற திருட்டு திருட்டு தானே, அதுக்கு பேர் திருடுறவங்களுக்கு திருடன்னு தான் சொல்ல முடியும். பட் நிறையா நம்ம பாதுகாப்பாக இருந்துக்க வேண்டியதாக இருக்குது. வீட்டை பூட்டிக்கிற மாதிரி நம்ம கதையும் பத்திரமா வச்சுக்கிறது நம்மளுடைய பொறுப்பு தான் அது.
குகன் சார், தேட்டரில் வந்து பார்க்கிங், சமோசா இதெல்லாம் சொன்னீங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் சல்லியர்கள் படம் வந்து மாலில் கூட வெளியிடலையே, அதை பற்றி யாரும் பேச மாட்டீங்க. ஒரு படம் வந்து தேட்டருக்கு வந்தால் தான் முதல்ல அவங்களுக்கு பிஸ்னஸ்ஸே. நீங்கள் அப்போ கூட யாருமே குரல் கொடுக்கல தமிழ் இண்டஸ்ட்ரியில். தான் படம் வரும்போது தான், வலிக்கும் போது தான் எல்லாத்தையும் சொல்கிறீங்க. இது காலகாலமாக உங்களுக்கு தெரியாதா? பார்க்கிங் இருக்குது, சோமாஸ் விற்கிறானுங்க, சமோசா விற்கிறானுங்க, வாட்டர் பாட்டில் எடுத்து போகக்கூடாது, வெளியில இருந்து தின்பண்டங்கள் வாங்கிட்டு போகக்கூடாதுன்னு எப்போத்தையோ தெரிய கொண்டு வந்தாங்களே, அன்னைக்கு குரல் கொடுக்காம இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டு கேள்வி.
ம்.
ஒன்று வந்து கேன்டீனோட ரேட் பற்றி நம்ம பேசினோம், அதை பற்றி அது செகண்ட். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து சல்லியர்கள் படத்துக்கு ஏன் குரல் கொடுக்கலன்ட்டு. கூடுமான விரைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசரே வந்து ப்ரெஸ் மீட்டில் தான் கன்வே பண்ணார். அப்போ ப்ரெஸ் மீட்டில் சொன்னதுக்கு மேலே ஒரு குரல் வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா அதுவே போதுமான குரல் தான். அதுவே பலமாகவும் ஒலிச்சிருச்சு, எல்லாத்துக்குமே போய் சேர வேண்டிய இடம் எல்லா இடத்துலையுமே போய் சேர்ந்துருச்சு. அது ஒன்று. இன்னொன்று வந்து அதுக்கு எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறோம், எந்த மாதிரியான ஒரு ஜேர்னி எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது அவரோட ஒரு மெத்தட் தான். அது வந்து அதே அடுத்த வாரம் தள்ளி வந்திருக்கலாம். அதில் ஒரு எப்படி ஒரு நல்லது இருக்கோ அதே மாதிரி ஒரு கெட்டதும் இருக்குது. அந்த மாதிரியான சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம சால்யூஷன் பார்க்கலாம் முடிஞ்ச வரைக்கும். அதுதான் அந்த மாதிரி போயிருந்துருக்கலாம்.
எப்பவுமே ஒரு திரைப்படம் திரைக்கு வர்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு உண்டான வழிமுறைகளில் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்தும் எடுத்துருக்கலாம். அதுக்கு உண்டான ப்ராப்ளம் இருக்குது. பட்டு அது எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டார். அதுக்கு மேலே மறுபடியும் அதை ஆம்ப்ளிஃபை பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல மால் போன்ற திரையரங்குல பெரிய இடத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சிறு படங்கள் உள்ள கூட நுழைய முடியல. அப்போ உங்க படமும் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா நிறுத்திடுவீங்களா? தியேட்டருக்கு போமாட்டீங்களா? எல்லா மால்லயும் தான்.
சின்ன டப்பா தேட்டரில் போட்டாலும் படம் நல்லா இருக்குன்னா மால் தேட்டர் தானே கூப்பிடுவான். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று, சினிமா பற்றி இவ்வளோ பேசுகிறோமே, டிக்கெட் ரேட்டெல்லாம் பேசுகிறோமில்ல, இனிமேல் சினிமா என்ன ஆகும் தெரியுங்களா? இன்டர்வல் வரைக்கும் நூற்றி இருபது, இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது. பாதி வரைக்கும் பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா மிச்சம். செகண்டாகவும் பார்க்குற மாதிரி இருந்தால் இரநூத்தி நாற்பது ரூபா கொடுக்கணும். இப்படியெல்லாம் சினிமா வந்தாலும் வரும். நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஃபேமிலி இன்னைக்கு ஒரு சராசரி ஒரு மீடியம் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர், ரெண்டு குழந்தைகளோட நாலு பேர் போகிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஒரு படம் பார்க்குறதுக்கு நாலு பேருக்கு நூற்றம்பது ரூபா டிக்கெட் போட்டால் என்னாச்சு? அறநூறுவாச்சா? அவ்வளோதானே செலவு பண்ண முடியும். மீறி மீறி போனால் உள்ளே ஒரு இரநூறுவா செலவு பண்ணலாம் இந்த குழந்தைகளுக்கு. ஒரு ஃபேமிலி சினிமாவுக்கு போயிருக்கு, படம் பார்த்துருக்காங்க, குழந்தைங்க ஃபஸ்ட் ஹாஃபில் சும்மா விழுந்து விழுந்து சிரிக்குது, அவ்வளோ காமெடி. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணான், பயங்கர காமெடி செகண்ட் ஹாஃபில். ஆனால் குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கு, சிரிக்கல. ஏன்னா இன்டர்வலில் அவங்க அப்பா வந்து பாப்கார்ன் வாங்கி தரல. முந்நூறுரூவா நானூறுரூவாய் பாப்கார்ன் வாங்கலை, குழந்தை அழுகுது. அப்போ ஒரு ஃபேமிலி என்பவங்க ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா மீறி போனால் ஒரு எட்நூறுரூவா ஒரு ஃபேமிலி படம் பார்க்குறது போய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தூக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. எப்படி தேட்டருக்கு வருவாங்க? ஃபஸ்ட்டு ரீசனே சார், தேட்டர் க்ரௌடு வர முதல் காரணமே இந்த தேட்டரில் வந்து ரேட்டை குறைக்கணும் காஃபி டீயிலிருந்து. நான் சொல்கிறது அதுதான். இதுக்கு வந்து எந்த தயாரிப்பாளர்களோ எந்த தேட்டருக்காரங்களோ அதுக்கு வந்து எது இது எடுக்கிறதே இல்லை, ஒரு முயற்சி எடுப்பதே கிடையாது. ஏன் அதே காப்பி தானே வெளியே குடிக்கிற முப்பது ரூபா காப்பி தானே அவனும் கொடுக்குறான், அப்புறம் எதுக்கு? புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ தியேட்டருக்கு பப்ளிக் வராத முதல் காரணமே இந்த தேட்டர் தான்.
சார் நம் அந்த
படம் எல்லாம் அப்புறம்.
சார் இங்க சார் இங்க இங்க பாருங்க, ஆடியன்ஸ் வந்து எல்லா மூவியும் பாக்குறாங்க.
ஆ ஆ
மெயினா வந்து இந்த ரீரிலீஸ் மூவி இருக்கு பாத்தீங்களா, மங்காத்தான்னு சொல்லக்கூடிய மூவி, அதால கில்லின்னு சொல்லக்கூடிய மூவி நாலு வாரம் ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு சார்.
ஆ
எல்லா தேட்டர்லையுமே வந்து முக்காவாசி தேட்டர்ல ஆடியன்ஸ் வந்து இது பண்றாங்க. ஆடியன்ஸ் கிட்ட கேட்கும் போது இப்போ உள்ள மூவியோட கிளாரிட்டி ஒர்த்தா இல்ல, அப்போ உள்ள மூவி கிளாரிட்டி ஒர்த்தா இருந்துச்சுன்னு ஆடியன்ஸோட ஃபீட்பேக் சொல்றாங்க. நீங்களே செக் பண்ணிக்கலாம். மங்காத்தாவோட ஓடிச்சு சார், ஓடிச்சு.
படையப்பா படம் கூட சார் ஃபஸ்ட்டு ரிலீஸில் வந்து ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணுச்சு.
ஆமா ஓடிச்சு.
அதே ரீ ரிலீஸ் அறுபது கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு.
ஏ என்ன கா மக்கள் வந்து தியேட்டருக்கு வரதான் செய்யறாங்க. பாப்கார்ன் ரேட்டுக்காக மக்கள் தியேட்டருக்கு வராம இல்லவே இல்லை.
ஐயோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல சாமி.
ஆ ஆ
ஐநூறுரூவா தான் செலவு பண்ண முடியுங்கிற வர்றதில்லை.
அப்படியா இல்ல சார், ரெண்டாயிரம் ரூபாய் கூட எல்லாரும் வாங்குறாங்க சார். நீங்க ஏஜிஎஸ் போய் பாருங்க, எல்லாருமே வாங்குற சார்.
அது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
படத்தோட குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
ஒரு ஒரு மிடி அதெல்லாம் கிடையாது.
இதுதான் கணக்கு.
மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லா படம் பார்க்குற ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரசிகர் படமே பார்க்கணும் கிடையாது. சினிமா ரசிகர்கள் என்பதே சகல படங்களையும் பார்க்குறோம் நிறைய பேர் இருக்காங்க. பர்டிகுலர் ரசிகர்களை விட பொதுவாக சினிமாவை ரசிக்கும் ரசிகர்கள் தமிழ்நாட்டில் அதிகம். எல்லா படத்தையும் பார்ப்பாங்க, அவங்க தான் அதிகம். அவங்க ஏன் உள்ளே வர்றதில்லை? நான் சொல்கிறது குறிப்பாக ஃபேமிலியோட ஏன் வர்றதில்லை? ஃபஸ்ட்டு ரீசன், நாலு மடங்கு செலவு. அவங்க அவங்களால முடியாது. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எனக்கு நாலு படத்துக்கு அறநூறுரூவா செலவாகுதுன்னா நாலு படத்தையும் பார்ப்பேன். நான் ஒவ்வொரு தடவை படம் பார்க்கும்போது ஆயிரம் ரூபா செலவு, நாலு படம் பார்க்க முடியாது என்னுடைய வருமானத்துக்கு. நீங்கள் அதை யோசிக்கணும், அதுதான் உண்மை. தியேட்டருக்கு க்ரௌடு வரும்னா உள்ள நுழைஞ்சோன்னா அவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும், காஃபி கீஃபி சாப்பிடணுன்னா அந்த ரேட்டை குறைங்க, ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருவான். அந்த நூ கொடுக்குற நூற்றம்பது ரூபாய்க்கு எந்த படமும் குறைய இருக்காது. அதெல்லாம் சும்மா. ஏன் வர்றதில்லைங்கிறது தான் ரீசன் சொல்கிறேன். காஸ்ட்டு வந்து உள்ளே விற்கிற பொருட்களுடைய விலை வந்து ரொம்ப ஓவர் டிக்கெட்டை விட. அதனால தான் ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றதில்லை. ஜாலியாக போகிறவன் போவான், ஐநூறுரூவாய்க்கு அறநூறுவா செலவு பண்ணுறோம் உள்ள தேட்டருக்குள்ளே போவான், எல்லா படத்துக்கும் போவான். ஆனால் சராசரி ஒரு ஏழைபாளையம் கூட ஒரு தேட்டரில் வந்து படம் பார்க்கணுன்னா இந்த டிக்கெட் ரேட்டுக்கு நிச்சயமாக வருவாங்க. உள்ளே வந்து சாப்பிட்ற பொருள்னாலே வர்றதில்லை.
தமிழ் சினிமால ஜாதி பிரச்சனைகள் அதிகம் வந்துருச்சு. அத அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா சினிமா ஆமா.
ஜாதி படங்களா?
இப்ப சினிமா வந்து நம்ம படம் எடுக்கணும்னு வச்சுக்கங்களேன், நீங்க புதுசா வர்றீங்க. ஒரு நல்ல கதை தான் தேர்ந்தெடுப்பீங்க. ஆனா சினிமான்றது மாத்திட்டாங்க இப்போ. ரெண்டு பக்கம் ஜாதிகள் அப்படின்னு ஆக்கிட்டாங்க.
ஓகே
நீ ஒண்ணு எடுத்தா நான் ஒண்ணு எடுப்பேன்னு. இத எப்படி பார்க்குறீங்க?
சார், இன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குற ஆள் சார். எனக்கு இந்த ஜாதி மதம் அதிலெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லை. எனக்கு எல்லாருமே ஈக்குவல்னு நினைக்கிறவன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் எல்லாத்தையும் ஈக்குவல்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் படத்தை படமாக பார்ப்பீங்க. நான் சொல்கிறது அதுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக சிறை படம் வந்துச்சு இல்லைங்களா, அதில் ஒரு ஷார்ட் நான் அந்த இன்ஸ்டாவில் பார்க்கும்போது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கோர்ட்டுக்கு வெளியே வந்து இவர் இது பண்ணுவார், நமாஸ் பண்ணுவாங்க, சாப்பிடு. எனக்கு அது பார்க்கும்போது எனக்கு சீனாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா எனக்கு அவரும் ஒன்று தான், அவங்களும் ஒன்று தான், ரைட்டுங்களா? அந்த மாதிரி உங்கள் மதம் உங்கள் ஜாதி உங்களுக்கு பெருசுன்னு தெரிஞ்சாதான் நான் இந்த ஜாதியில் இருக்கேன், நான் அவனை மதிக்கிறேன்னு அது அது சொல்கிறதே கேவலம்னு நினைக்கிறேன் சார். எல்லாருமே ஒன்று தானே அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க, உங்களுக்கு எல்லா படமுமே படமாக தெரியும், கதையாக தெரியும். அதுக்கப்புறம் வேறு எதுவுமே கிடையாது இதில்.
நீங்கள் ஒரு வழக்கறிஞருங்கிறது ஒரு பெருமையாக இருக்குது. இந்த கமிஷன் ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, இதை தடுக்கிறதுக்கு ஒரு வழக்கறிஞராக நீங்கள் என்ன பண்ணீங்க?
இது வந்து வழக்கறிஞராக ஒன்றுமே பண்ண முடியாது சார். இது எப்படி இருக்கும்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு நூறுரூவா கொடுக்குறேன், இவர் தான் மிடில் மேன் வச்சுக்கோங்களேன்.
உங்ககிட்ட நூறு ரூபா கொடுங்கன்னு நான் கொடுக்குறேன். நீங்க இவர்கிட்ட நீ எனக்கு நூறு ரூபா வாங்கி கொடு, நான் உனக்கு பத்து ரூபா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் எப்படி வழக்கு போட முடியும்? இப்போ நீங்க என்கிட்ட வந்து நான் என்கிட்ட நூறுரூவா நீங்க கொடுக்கணும், நீங்க நூறுரூவா தரல, இவர் பத்து ரூபா எடுத்துட்டான்னு சொன்னா நான் வழக்கு போடலாம். இது வந்து அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங். நான் என்ன சொல்றேன்னா, நான் உங்ககிட்ட டைரக்டா பேசுறேன், நீங்க என்கிட்ட டைரக்டா பேசுறீங்க, எதுக்கு இன்னொரு ஆளு? அப்படி அப்படி கொடுக்கணும்னா நீங்க என்கிட்ட தொண்ணூறு ரூபா வாங்கிட்டு பத்து ரூபா கொடுக்கணும்.
இதில் இன்னொரு விஷயம் தெரியுமா? துணை நடிகர் சங்கமும் சரி, ஃபைட் மாஸ்டர் அசோசியேஷனும் சரி, டான்ஸ் மாஸ்டர் அசோசியேஷனும் சரி, சம்பளத்தில் ஒரு விஷயம் பிடித்தம் பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
அதுக்கு பேர் என்ன?
அது அவங்க யூனியனை ரன் பண்றதுக்கு அவங்க வச்சிருக்காங்க. பட் அது வந்து டிரான்ஸ்பரண்டா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வருது. அதுக்கு அவங்க பில் கொடுக்குறாங்க. அந்த பில்லுல அவங்க எவ்வளோ சார்ஜ்னு போட்டிருக்காங்க. பட் இதுக்கு பில் கிடையாது. இது நம்பிக்கையில சார். இது வந்து கமிஷன் வந்து நம்பிக்கை மோசடி சார். ஒருத்தவங்க நம்பிக்கையை வந்து சேலஞ்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது வேற எதுவுமே, அதை விட கேவலமான விஷயம் எதுவும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் நம்புறேன். அந்த அந்த மாதிரி அவங்க பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது, என்னடா காசு தானடா அப்படின்னு சொல்லிட்டு.